ராணிப்பேட்டை நகராட்சி அலுவலகம் எதிரே அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நகர செயலாளர் கே பி சந்தோஷ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மனித சங்கிலி போராட்டத்தின் போது திமுக ஆட்சியின் கடந்த நாற்பது மாத காலத்தில் சொத்து வரி, மின் கட்டணம் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசிகள் உயர்வு மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது உள்ளிட்ட மக்கள் விரோத போக்கை திமுக ஆட்சி நடத்தி வருவதாக கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி திமுக அரசுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இது போல ஒரு கேவலமான ஆட்சி. ராணிப்பேட்டையில நாங்க அதிமுக நகரமன்ற தலைவராக இருக்கும்போது எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தோம். அப்போ த- தெருக்கு தெருக்கு சிண்டா கேன் போட்டோம். அப்ப நாங்க இருக்கும்போது நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு சிண்டா கேன் வச்சோம். நீ- அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து மெயின்டெனன்ஸ் காசு வைப்போம், முறையா நடக்கும். இன்னைக்கு பாருங்க, அவங்க வந்து நிறைய வச்சாங்க. ஒரு கொஞ்சம் ஒரு இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கும். இன்னைக்கு இருக்கின்ற தெருவுகளில் சிண்டா கேன் ஒண்ணு கூட எல்லாமே ரிப்பேர் ஆகுது. அதுக்கு ஆறு மாசம் ஒரு டைம் பத்து லட்சம் ரூபாய் சப்ஜெக்ட் வைக்கிறோம். அந்த பத்து லட்சம் ரூபாய் எங்கடா போச்சு? நடைபெறுகின்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு கலந்து கொண்டு கண்டன ஆற்ற இருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அருமையண்ணன் சுகுமாரன் அவர்களை வருக வருக என வரவேற்று, வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழக தோழர்களையும் மகளிரணி சார்ந்தவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த சிறப்பான இந்த கண்டன உரையில கலந்து கொண்டிருக்கின்ற.